Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த 3 அறிகுறிகளில் ஒன்று உங்க முகத்தில் இருந்தாலும் உங்க கல்லீரல் பெரிய ஆபத்தில் இருக்காம், உஷாராயிருங்க. நம் உடலின் மிகவும் முக்கியமான உடலுறுப்புகளில் ஒன்று கல்லீரல். கல்லீரலில் பாதிப்பு ஏற்படுவது என்பது நம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். உலகளவில் மிகவும் ஆபத்தான கல்லீரல் நோயாக கொழுப்பு கல்லீரல் நோய் மாறி வருகிறது. இந்த நோயின் மிகப்பெரிய ஆபத்தே இது எந்த வெளிப்படையான அறிகுறியும் இல்லாமல் வருவதுதான். இது அமைதியாக உருவாகி உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லீரல் பாதிப்புக்கு மது அருந்துதல் ஒரு பொதுவான காரணமாக இருந்தாலும், உடல் பருமன், 2 நீரிழிவு நோய், அதிக கொழுப்பு போன்றவையும் இந்த நோய் ஏற்படும் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. ஆய்வுகளின்படி நான் alcoholic fatty liver disease NAFLD என்று அழைக்கப்பட்ட வளர்சிதை மாற்ற செயலிழப்புடன் தொடர்புடைய ஸ்டீட்டோட்டிக் கல்லீரல் நோய் MASLD இப்போது உலகளவில் மிகவும் பொதுவான கல்லீரல் நோயாகும். இந்த நோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிதல் மிக முக்கியமானது. ஏனெனில் சிகிச்சையளிக்கப்படாத கொழுப்பு கல்லீரல் வளர்சிதை மாற்ற செயலிழப்புடன் தொடர்புடைய ஸ்டீட்டோஹெபடைட்டிஸ் மேஷ் எனப்படும் கடுமையான நிலையாக மாறக்கூடும். இது கல்லீரல் விரிவாக்கம் மற்றும் புற்றுநோயை கூட ஏற்படுத்தும். இருப்பினும் கொழுப்பு கல்லீரல் நோயை வெளிப்படுத்தும் சில அறிகுறிகள் முகத்தில் தோன்றும். அவை என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். முகத்தில் வீக்கம். கல்லீரல் செயலிழப்பின் மிகவும் வெளிப்படையான அறிகுறிகளில் ஒன்று முகத்தில் வீக்கம், குறிப்பாக கண்கள் மற்றும் கன்னங்களைச் சுற்றி வீக்கம் ஏற்படுவது. கல்லீரலில் பாதிப்பு ஏற்படுவது அத்தியாவசிய புரதங்களின் உற்பத்தியை குறைத்து திரவ சமநிலை மற்றும் இரத்த ஓட்டத்தை பாதிப்பதால் இது ஏற்படுகிறது. அலர்ஜி போன்ற வெளிப்படையான காரணமின்றி தொடர்ந்து முகத்தில் வீக்கம் ஏற்படுவது கல்லீரல் பாதிப்பில் இருப்பதை குறிக்கலாம். முகம் வீக்கத்தை முன்கூட்டியே கவனிப்பது சரியான நேரத்தில் சிகிச்சை பெற உதவும். கழுத்து மடிப்புகளில் கருமையான புள்ளிகள். இந்த நிலை மருத்துவ ரீதியாக அகாந்தோசிஸ் நிக்ரிக்கன்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அவை பெரும்பாலும் இன்சுலின் எதிர்ப்புடன் தொடர்புடையவை. இது கல்லீரல் பாதிப்பின் பொதுவான சிக்கலாகும். அதிக இன்சுலின் அளவுகள் தோலில் நிறமி மாற்றங்களை தூண்டி கழுத்து பகுதியில் கருமையை ஏற்படுத்தும். கழுத்து மடிப்பு பொதுவாக இந்த மாற்றங்கள் முதலில் தோன்றும் இடமாகும். இது கல்லீரல் செயல்பாடு மற்றும் இன்சுலின் வளர்சிதை மாற்றம் பாதிக்கப்பட்டிருப்பதற்கான அறிகுறியாக செயல்படுகிறது. முகம் சிவந்து போதல் மற்றும் ரோசாசியா அறிகுறிகள். நீண்டகால கல்லீரல் பாதிப்புகள் இருந்தால் சில நேரங்களில் முக சிவத்தல் வெளிப்படையாகத் தெரியும். இரத்த நாளங்கள் அல்லது ரோசாசியா போன்ற புடைப்புகள் வெளிப்படும். ரோசாசியா கல்லீரல் நோயால் மட்டுமே ஏற்படுவதில்லை என்றாலும், வீக்கம் அல்லது கருமையான தோல் போன்ற பிற எச்சரிக்கை அறிகுறிகளுடன் அதன் தோற்றம் அடிப்படை கல்லீரல் பிரச்சினைகளை குறிக்கலாம். கல்லீரல் பலவீனமாக இருந்தால் ஏற்படும் ஊட்டச்சத்து குறைபாடுகள், குறிப்பாக துத்தநாகம் குறைவாக இருந்தால் வாயைச் சுற்றி தடிப்புகள் அல்லது லேசான முக எரிச்சலுக்கு வழிவகுக்கும்.
முகத்தில் தோன்றும் பிற அறிகுறிகள். கல்லீரல் பாதிப்பு கடினமான நிலைக்கு சென்றுவிட்டால் கொழுப்பு கல்லீரல் மஞ்சள் காமாலையை ஏற்படுத்தக்கூடும். பிலிரூபின் படிவு காரணமாக தோல் மற்றும் கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுவது போன்ற அறிகுறிகளை காணலாம். சிலருக்கு இரத்த ஓட்டத்தில் பித்த உப்புகள் குவிவதால் ஏற்படும் முகத்தில் அரிப்பு ஏற்படலாம். இந்த அறிகுறிகள் கல்லீரல் குறைபாட்டை குறிக்கின்றன மற்றும் இந்த நிலையில் உடனடி மருத்துவ சிகிச்சை அவசியம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.